சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலராலும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியழி சீராக மோது நீவ வரிமல இருதாலும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூத மூர்வலாரி மடமகள் ஆதாரபூதமாக வளமிட முறைவாழ்வும் ஆராயு நீதி வேலுமயுளுமை ஞானாவிராமதாம வடிவமும் ஆபாத நேனு நாளும் நினைவது பெறவேனோ. ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறியாடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வருபொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் உடாடியாள வாயில் விதி செய்தமி லீலா விசார தீர வரதர குருநாதா கூறாழியாள் முன் வீய நினைபவனிடேறு மாறுபா அனுமறைவு செய் போபாலராய நேயமுளதிரு மருகோனே. கோடாமலாரவார வலையெறி காவேரியாறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலிமலை யுரை பெருமாளே. கோடாமலாரவார வளையெறி காவேரியாறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலிமலையுரை பெருமாளே.